அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுங்க கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் விற்பனைக்காக மயிலை, செவலை, காரி, காராம்பசு, கிடாரி கன்றுகள் ஒரு பதினைந்து எண்ணிக்கையில் ஒன்றா இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க இந்த பதினைந்து கன்றுகளையுமே நேரில் போய் பார்த்து தெளிவு பண்ணி எடுத்துக்கலாம். கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் கன்றுகள் மாடுகள் எப்பவுமே விற்பனைக்காக இருக்கும். தை பொங்கலை முன்னிட்டு கிடாரி கன்றுகளை அதிக அளவு விற்பனைக்காக எடுத்து வச்சுருக்குதுங்க. ஒரு பதினைந்து எண்ணிக்கையில் மயிலை, செவலை, காரி, காராம்பசு, கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து கன்றுகளை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். சுழி, பல்லு, குறைப்பழுது, கழிப்பு சுழிகள் எல்லாம் தெளிவாக செக் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பதிவுகளையும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு எந்த பதிவில் இருக்கிற எந்த மாடு முழுமையாக பிடிக்குதோ அந்த பதிவில் இருக்கிற மாட்டினுடைய விவரத்தை முழுமையாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் நாம் இன்றைக்கி வந்து மூன்று கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். தனித்தனியாக பதிவாக வருங்க. முதல் பதிவில் இருக்கிறது நல்ல திமிழ் அமைப்பில் இருக்கிற எட்டு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் வால் இறக்கத்தோட கன்று நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்று. நல்ல பேர் சொல்கிற மாதிரியான மாடாக வரும். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கும். கன்று நல்ல புறவு ஏற்றத்துலேயும் சரி, உடல் வாகுலேயும் சரி நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். வயது எட்டு மாதம், சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. கன்று நல்ல தெளிவான கன்று, கிடாரி கன்று, நல்ல பேர் சொல்கிற மாதிரியான மாடாக வந்து சேரும். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கன்று நல்ல உடல் அமைப்புலையும் திமிழ் அமைப்புலையும் ரொம்ப பொறுமையிலையும் தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதமான மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தை பொங்கலுக்கு லோ பட்ஜெட்டில் கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதிமூன்று மாதங்களான சுழி சுத்தமான நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய தரமான மயிலை கிடாரிங்க. நல்ல பெருவெட்டான மாடாக வரும். நல்ல கொம்பு தலையிலையும் இருக்குதுங்க. கண் நல்ல நெட்டுப்போக்குலையும் இருக்குதுங்க. வாழை இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடை, கொம்புகள் முன்னது பின்னது மாறல, பயிர் கொம்பில் தெளிவாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. பதிமூன்று மாதங்களான சுழி சுத்தமான கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத தெளிவான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். நல்ல நெட்டுப்போக்காக இருக்கும். நாளைக்கு மாடானாலும் நல்ல பெருவெட்டிலையும் கொம்பு தலையிலையும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். விலை இருபத்தி ஏழாயிரம். இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். டிஸ்பிளேலேயும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.